சிவன்மலை ஆண்டவனின் வாக்கின்படி அடுத்து வருகின்ற நாட்கள்ல ராசி சக்கரத்துல ஒன்பதாவதாக அமைந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்னன்னு தான் பார்க்க போறோம். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்னன்னு தெரிந்து கொண்டாலே இதுவரை நீங்க பட்ட சில கஷ்டங்களுக்கு தீர்வாக அமையுங்க. அந்த எளிமையான பதிவையும் நம்ம பார்க்கலாம். நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வா நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். உங்க ராசியினுடைய சின்னன்னு பார்த்தீங்கன்னா வில் அம்புங்க. இந்த ராசியை சேர்ந்த நீங்க உங்க ராசியின் அதிபதியாக குரு பகவான் அமைந்திருக்காரு. நீங்க நெருப்பு ராசிங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயம் பொறுத்தவரை நீங்க சுதந்திரமானவங்களாக இருக்க தான் விரும்புவீங்க. சாகசத்தை அதிக அளவுல விரும்பக்கூடியவங்களாக இருப்பீங்க. நம்பிக்கையோடு நேர்மையாக தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. எதிர்காலத்தையே முன்கூட்டி அறியக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய உடல் அமைப்பை பொறுத்தவரை நீங்க அதிகமான பேர் உயரமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பல போராட்டங்களுக்கு பிறகுதாங்க வெற்றியை பெற்றவங்களாக இருப்பீங்க. வருகின்ற நாட்கள்ல உங்க ராசியை பொறுத்து கிரக நிலையில பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்துல சனின்னு, ராகு அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு, பாக்கிய ஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன்னு, லாபஸ்தானத்துல சூரியனும், புதன் விரயஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து வந்த மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கிடும். மற்றவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் நீங்க வீண் பிரச்சனை வராம தடுத்துக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட இந்த நேரத்துல கோபம் அதிக அளவுல வரும். கட்டுப்பாட்டோட வச்சுக்கோங்க. திடீர் பண தேவை உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது ரொம்ப நல்லது. எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா நிர்வாகம் பற்றி யாரிடமோ விமர்சனம் செய்வதை இந்த நேரத்துல தவிர்த்திடுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். குடும்பத்துல இருப்பவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷனை தரும் விதத்தில் அமையும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் தாங்க நல்ல பலனை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது, அவங்க போக்குல விட்டு பிடிப்பதும் நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மைங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்லுங்க. மிகவும் பொறுமையோடு கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக அமைந்திருக்கு. பாடங்களை படிப்பதில் கவனம் செலுத்தணுங்க. தன்னம்பிக்கையோடு துணிச்சலாக எதிலுமே ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. எதிர்பாராத செலவு உண்டாகலாம். இரவு பகலாக உழைக்க வேண்டியதாக கூட இருக்கும். அடுத்தவர் வேலையும் தானே செய்யக்கூடிய நிலை கூட வருங்க. இருந்தாலும் உதவிகள் இந்த நேரத்துல கிடைத்திடும். வரவேண்டிய பணமும் இழுபறியாக இருந்தாலுமே உங்க கைக்கு வந்து சேர்ந்துடும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திலிருந்து சந்தோஷமான செய்தி வரப்போகுது. தொண்டர்கள் உங்க சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கான மகிழ்ச்சியை தரும். மேலும் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றக்கான கடுமையாக உழைக்க வேண்டியது அமையும். கல்விக்கான செலவு கூடுங்க. கொடுத்த வேலையை சரியான நேரத்துல செய்து பெயர் எடுப்பீங்க.
பல விதத்திலும் பண வரத்து உண்டாகும். ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்க போகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருப்பது தாங்க நல்லது. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் இந்த நேரத்துல உங்களுக்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியதாக அமையும். வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பொறுத்தவரை சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருக்க போகுது. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்குங்க. இதனால சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகுது. அதே வீட்டுல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே இங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆஜ பலத்தோடு இருக்குதுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் அமைய போகுது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட பொறுப்புகள் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா வெற்றியை காண்பீங்க. மேலும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல யோகத்தை தருங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை உங்க ராசி லக்னத்துல இந்த மாதத்துல ராசி அதிபதி குரு பகவான் வக்கரமாக இருப்பதால உச்ச பெற்ற கிரக வக்ரகதி அடையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள்னு சுப தேவைகளை பதினோராம் தேதிக்கு முன்னாடியே நீங்க வைத்துக்கொள்வது நல்லது. உங்க ஆரோக்கியமும் உங்க தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்க சிகிச்சைக்கான பதினோராம் தேதிக்கு முன்பே செய்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். மேலும் குருவின் பார்வை இரண்டாம் இடத்துல பார்ப்பதால தனவரவு பொருளாதாரம் பொறுத்தவரை நன்றாக இருக்குதுங்க. பதினோராம் தேதிக்கு பிறகுதான் செய்யும் போது நீங்க செய்யும் காரியங்கள் கொஞ்சம் மெதுவாக நடக்க தொடங்கும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தியாவதால முழுக்க முழுக்க யோகங்களை வாரி வழங்கிடுவாரு. செல்வத்தை அள்ளி தர போறாரு. ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தா இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு முன்னாடியே நீங்க உங்க வேலைகளை செய்து முடித்து வைத்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதாரம், வெற்றி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சனி வக்கரமில்லாத ஜாதகத்துக்கு மீண்டும் யோகத்தை உண்டாக்குமா. ஐந்து பனிரெண்டாம் அதிபதியான பன்னிரெண்டாம் இடத்திலேயே இருக்கிறாரு. குரு பார்வை இருப்பதால குலதெய்வத்தினுடைய அருள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல முழுமையாக கிடைத்திடும். அதனால இந்த நேரத்துல தவறாம எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அது நிச்சயம் நல்லபடியாக முடியுங்க. அதே போல குழந்தைகளுடைய தேவை, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வெளிநாடுகள வேலை கூட உங்களுக்கு கிடைக்கலாம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. பயணங்கள் நல்லபடியாக அமையும். கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். உடம்புல இருந்த வலிகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆறு பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அமர்ந்திருக்காரு. இதனால மிகப்பெரிய யோகமான பலனை தரப்போகிறாரு.
லாபத்தை அள்ளி கொடுத்துடுவாருங்க உங்களுக்கு. உங்களுடைய கடன்கள் எல்லாம் இந்த நேரத்துல அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, தவறாம பயன்படுத்திக்கோங்க. மேலும் நீங்க எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்திடும். பதவி உயர்வு, இடமாற்றம் கூட கிடைக்கலாம். இருக்கின்றன இடத்துல இருந்து நல்ல சம்பளம் இல்லைன்னா வேறு வேலை வாய்ப்பு நல்ல சம்பள உயர்வோடு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களை நீங்க செய்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்வது லட்சுமி நாராயண யோகத்தை உங்களுக்கு தரப்போறாரு. தொழில் நன்றாக இனி அமையுங்க. நல்ல மனை அமையும். எதிர்பார்த்த மனைவி கணவர் உங்களுடைய வாழ்க்கை துணை அமையுங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களும் சுப காரியங்கள் நடக்க போகுது. அப்பா அப்பாவின் தேவைகளை நவம்பர் பதினாறாம் தேதிக்கு முன்பே எதுவாக இருந்தாலும் செய்து வச்சுக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்தே நீங்க மேலே வருவீங்க. தொழில் நன்றாக இனி அமையும். வருமான லாபத்தை உண்டாகும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் கட்டாயம் இந்த நேரத்துல உங்களுக்கு அமைந்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் இப்போது வெற்றியை தருங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. திடீர் செலவு ஏற்படலாம். சிலருக்கு மருத்துவ செலவு கூட ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழில் வியாபாரத்துல நிதானமாக நடக்குங்க. கடன் விவகாரங்களை கவனமாக இருங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கலாம். உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா பயந்து வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். உழைப்பு உங்களுக்கு அதிகரித்திடுங்க. உங்க உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் கூட போகலாம். வருத்தப்படாதீங்க. குடும்பத்துல உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்து வைத்துக்கோங்க. சொத்து விவகாரங்கள்ல கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி குறையும். பிள்ளைகளுடைய நலன்ல கவனம் செலுத்தணும். உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உங்களுக்கு கிடைத்திடுங்க. சுப நிகழ்ச்சிகள் அனைத்திலும் நீங்க கலந்து கொண்டு மகிழ்வீங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா நல்ல லாபத்தை பெறுவீங்க. அலைச்சல் இருக்கும். ஆனா கடந்த காலத்தை விட இந்த காலத்துல உங்களுக்கு கூடுதல் வருவாயை தரும் விதத்தில் அமையும். புதிய ஒப்பந்தம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில ஆலோசனை செய்திடுங்க. அரசியல இருந்தீங்கன்னா நற்பெயர் எடுப்பதற்கான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் உங்க கைக்கு வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகள் தாமதம் ஏற்படலாம். உழைப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை பொறுத்தவரை மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபார போட்டிகள் குறைந்திடுங்க. பணவரத்து நன்றாக இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலை நீங்கிடும். உறவினர்களுடைய வருகை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அளிக்கும். குடும்ப செலவுகள் இதனால அதிகரிக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது கவனமாக இருங்க. அடுத்ததாக வரக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவங்களுக்காக நீங்க பொறுப்புகளை ஏற்கும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமையும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. புதிய நபர்களுடன் எச்சரிக்கை தேவை. மேலும் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலை ஏற்படுத்துங்க.
உத்திராடம் ஒன்றாம் பாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வேலைகளை கவனமாக இருக்கணும். பெரியோருடைய உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்குங்க. துணிச்சலோடு எந்த காரியத்தையும் ஈடுபட்டு சாதகமான முடிவையும் பெறுவீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி நண்பர்கள் நீங்கள் பெருமாளைக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகளும் தீர்ந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் தனுசு ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயண எனும் பதிவே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.